வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். வைத்தியசாலைகளில் ஏற்பட்டுள்ள நெருக்கடிக்கு கடந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகளே காரணம், சுகாதார அமைச்சர். அமெரிக்கா வரி விதிப்பு குறித்து கலந்துரையாட இலங்கையின் பிரதிநிதிகள் குழு வாஷிங்டனுக்கு விஜயம். மதிய உணவு பொதியில் புழு உணவக உரிமையாளர்களுக்கு எதிராக முறைப்பாடு. இஸ்ரேல் தாக்குதலில் கொடூரம், காசா மருத்துவரின் 9 பிள்ளைகள் பலி. இனி விரிவான செய்திகள். கடந்த அரசாங்கத்தின் விளைவுகளால் நோயாளர்கள் இன்று அவதிப்படுவதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தாதியர் சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ள 3147 பேருக்கு நியமனம் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். நாட்டில் உள்ள வைத்தியசாலைகளில் பயன்படுத்தப்படும் மருந்துகளின் 65% இறக்குமதி செய்யப்படுவதுடன் 35% நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த கொள்வனவு செயன்முறைக்கு கால அவகாசம் தேவைப்படும். இந்த வருடத்தின் பயன்பாடுக்கான மருந்துகளில் 67 வகையான மருந்துகளுக்கு மாத்திரம் கடந்த வருடத்தின் முதல் 5 மாதங்களில் முந்தைய அரசாங்கம் பொருட்கோடலை சமர்ப்பித்திருந்தது. முறையாக மருந்து கொள்வனவு செயன்முறையை முன்னெடுக்காதமையினால் ஏற்பட்ட பின்விளைவுகளை தற்சமயம் வைத்தியசாலைகளில் சந்திக்க நேரிட்டுள்ளது என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அங்கு தொடர்ந்தும் உரையாற்றிய அவர், சர்வதேச சுகாதார அளவுகோல்களின் அடிப்படையில் இலங்கைக்கு ஓர் உயர்வான இடம் உள்ளதுடன் அதனை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். இலங்கையிலிருந்து 2 வருட ஒப்பந்த அடிப்படையில் தாதியர்கள் உள்ளிட்ட சுகாதார பணியாளர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு குவைட் அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதாகவும் சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் வரி விதிப்பு குறித்து கலந்துரையாடுவதற்காக இலங்கையின் பிரதிநிதிகள் குழு ஒன்று வாஷிங்டனுக்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளது. அமெரிக்கா வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்தின் அழைப்பின் பேரிலேயே குறித்த குழு வாஷிங்டனுக்கு பயணிக்க உள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவதற்கான முயற்சிகளை நோக்கமாக கொண்ட இரண்டாவது நேரடி சந்திப்பு இதுவாகும் என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. தற்போதைய பொருளாதார முன்னுரிமைகளை கருத்தில் கொண்டு வர்த்தக ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான புதிய வழிகளை ஆராய்தல் மற்றும் இலங்கைக்கு நன்மை பயக்கும் பிரதிபலன்களை பெற்றுக்கொள்ளல் என்பன இந்த கலந்துரையாடலின் நோக்கம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு நகரின் உணவகம் ஒன்றில் வாங்கிய மதிய உணவு பொதியொன்றில் புழு இருந்ததை கண்டு சட்டத்தரணி ஒருவர் சுகாதார அதிகாரிகளுக்கு நேற்று முறைப்பாடு அளித்துள்ளார். இதையடுத்து பொது சுகாதார பரிசோதகர்கள் உடனடியாக குறித்த உணவகத்தை சோதனையிட்டு அங்கு மனித பாவனைக்கு ஒவ்வாத உணவு தயாரிக்கும் பொருட்களை மீட்டதுடன் குறித்த உணவகத்தின் உரிமையாளருக்கு எதிராக நீதிமன்றில் வழக்கு பதிவு செய்ய உள்ளதாக தெரிவித்தார். மேலும் மீட்கப்பட்ட மனித பாவனைக்கு ஒவ்வாத பொருட்களை கொண்டு உணவு தயாரிக்க வைத்திருந்தமை மற்றும் மதிய உணவு பொதியில் புழு இருந்தமை தொடர்பாக உணவகத்தின் உரிமையாளர் மீது 2 குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இச்சம்பவம் தொடர்பில் உணவகத்தின் உரிமையாளருக்கு எதிராக நாளை நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்ய உள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இனி வெளிநாடு செய்திகள். இஸ்ரேல் தாக்குதலில் கொடூரம், காசா மருத்துவரின் 9 பிள்ளைகள் பலி. காசாவில் இஸ்ரேலிய ஏவுகணை தாக்குதலில் அந்நாட்டு மருத்துவரின் 9 குழந்தைகள் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த மருத்துவரின் 10 குழந்தைகளில் 9 பேர் உயிரிழந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்தோடு உயிர் பிழைத்த மகன் பலத்த காயமடைந்ததுடன் அவரது மருத்துவரும் கவலைக்கிடமான நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய தாக்குதலின் போது மருத்துவர் பணியில் இருந்த நிலையில் இவ்வாறு தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார். மேலும் உயிரிழந்த குழந்தைகளில் மூத்த குழந்தையின் வயது 12 மட்டுமே என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.